மாங்கனி நகரில் மாவீரர் சங்கமமாக போர்ப்பரணி பாடுகின்ற மாபெரும் மாநாடாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாநில உரிமை மீட்பு மாநாட்டினுடைய தலைவர் புறநானூற்று வரிகளிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு நாளிலே எட்டு தேர்களை செய்யக்கூடிய ஒருவன் ஒரு மாதம் முழுதும் உழைத்து ஒரு தேர்காலினை உருவாக்குவான் என்று சொன்னால், அந்த தேர்கால் எவ்வளவு வலிமையாக இருக்குமோ அத்தகைய ஒரு வலிமை படைத்த போர் தலைவனாக இளைஞர் அணியினுடைய தம்பிமார்களை எல்லாம் இன்றைக்கு போர்க்களத்திற்கு அழைத்து வரக்கூடிய அருஞ்செயலை ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டுத் தலைவர் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய அருமை தம்பி இளைஞர் அணியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீடித்த வளர்ச்சி, நிலையான வளர்ச்சி, எல்லோருக்கும் எல்லாமுமான திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை என்கின்ற அந்த தத்துவத்தோடு Tamilnadu டிற்கு இன்றைக்கு வளர்ச்சி மிகுந்த ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னேரில்லாத தலைவர் Tamilnadu டினுடைய முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆருயிர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய அண்ணன் கே என் நேரு அவர்களே, மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் வீற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடிகளே, இளைஞர் அணியினுடைய தம்பிமார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நிதித்துறையிலே நம்முடைய உரிமைகளை எல்லாம் எப்படி நாம் இழந்திருக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய வகையில் நிதித்துறையிலே மாநில உரிமைகள் பறிப்பு என்கின்ற தலைப்பிலே உங்கள் முன்னாலே உரையாற்றுவதற்கான நல்லதொரு வாய்ப்பினை வழங்கியிருக்கக்கூடிய மாநாட்டு தலைவர் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். Tamilnadu Tamilnadu ஒன்றும் சாதாரண நாடா என்று கேட்டால் சாதாரண நாடல்ல Tamilnadu. எத்தனையோ உண்டு புவி மீது, அவை யாவும் படைத்திட்ட நாடு Tamilnadu. புகழ் கம்பன் பிறந்த Tamilnadu, கல்வியில் சிறந்த Tamilnadu என்று பாரதியார் பாடினாரே அந்த Tamilnadu. கல்வியிலே மாத்திரமல்ல, பொருளாதாரத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலே மிகப்பெரிய பொருளாதாரமான நாடு, இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பொருளாதாரமுடைய நாடு Tamilnadu.
இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய பொருளாதாரம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அந்த பெருமைமிக்க மாநிலம் Tamilnadu என்று சொல்லக்கூடிய மாநிலம். நான் ஒப்பீட்டளவிலே கூட உங்களிடத்திலே சொல்ல வேண்டும் என்றால் கிழக்கிலே இருக்கக்கூடிய நியூசிலாந்து நாட்டை காட்டிலும், மேற்கிலே ஐரோப்பிய நாடுகளிலே ஒன்றாக இருக்கக்கூடிய ஃபின்லாந்தை காட்டிலும் பொருளாதாரத்திலே நம்முடைய Tamilnadu மாநிலம் இன்றைக்கு மிகப்பெரிய வளர்ந்திருக்கக்கூடிய மாநிலம் என்று சொன்னால் அது பெருமைப்படத்தக்க மாநிலம். இன்னும் ஒன்றையும் கூட நான் இந்த அவையிலே பெருமையோடு சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று வருகிற போது தமிழ்நாட்டு மட்டும்தான் அன்றைக்கு தப்பிப்பிழைத்த மாநிலங்களிலே ஒன்றாக இருந்தது. இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் பெரிய அளவிலே பொருளாதார சரிவை சந்தித்த போது இந்திய திருநாட்டிலே ஒரே ஒரு மாநிலம்தான் அன்றைக்கு மேல்நோக்கிய வளர்ச்சியை, பாசிட்டிவ் குரோத் என்று சொல்வார்களே, அதை பெற்ற ஒரே மாநிலம் Tamilnadu என்று சொன்னால் அந்த பெருமையை இந்திய திருநாட்டிலே தமிழ்நாட்டிற்கு வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற தனி மனிதர் தான் அன்றைக்கு அந்த பெருமையை நம்மிடத்திலே உருவாக்கி தந்தார். இத்தனை பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த பெருமைகளுக்கெல்லாம் நமக்கு சிறப்பு செய்யக்கூடிய அளவிலே ஒன்றிய அரசு நம்மை ஊக்குவித்திருக்கிறதா, நிதித்துறையிலே நாம் கோரியிருக்கக்கூடிய கோரிக்கைகளை தந்திருக்கிறதா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்புவீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு கேள்விக்கும் விடை ஒன்று கிடையாது என்று இருக்கும், இல்லை என்றால் அது இல்லை என்றே இருக்கும். ஜிஎஸ்டி மூன்றெழுத்திலே என் மூச்சு இருக்கும் என்று பாடினார்கள். ஆனால் மூன்றெழுத்திலே நம்முடைய மொத்த மூச்சையும் அடக்கிய ஒரு சொல் இருக்கிறது என்று சொன்னால் அது ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வரி விதிப்பிற்கு வந்ததற்கு பிறகு மாநிலத்திலே இருக்கக்கூடிய நிதி சுயாட்சி இன்றைக்கு எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது? ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் எந்த பொருளுக்கு வரி விதிக்க வேண்டும், அது எந்த அளவிலே விகிதத்திலே அந்த வரியை விதிக்க வேண்டும், அல்லது எந்த முறையிலே அந்த விதியை விதிக்க இந்த வரியை விதிக்க வேண்டும் என்கின்ற அந்த உரிமை ஜிஎஸ்டி வந்ததற்கு பிறகு ஒன்றிய அரசு முற்றிலுமாக மாநிலங்களில் இருந்து பறித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி பறிக்கின்ற போது கூட என்ன சொன்னார்கள்? உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயை நாங்கள் பாதுகாப்போம் என்று சொன்னார்கள், உங்களுக்கான வளர்ச்சியை தருவோம் என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு நாட்கள் ஓடி இருக்கிறது, ஐந்து ஆண்டுகளை தாண்டி இருக்கிறோம். ஆனால் அவர் சொன்ன வளர்ச்சி வந்திருக்கிறதா என்று சொன்னால் அந்த வளர்ச்சி நமக்கு வரவில்லை. அப்படியானால் அதற்கான இழப்பீடுகளை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டோம். அந்த இழப்பீடு தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய இழப்பீடு எவ்வளவு தெரியுமா? இருபதனாயிரம் கோடி நாம் கேட்டோம். இன்றைக்கு வரை ஒரு நயா பைசா வரவில்லை. அல்லது இழப்பீட்டிற்கான காலத்தையாவது நீங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டித்தாருங்கள் என்று கேட்டோம். இன்றைக்கு வரை ஒன்றிய அரசு அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இது மாத்திரமல்ல, வரி பகிர்வு. Tamilnadu மாநிலத்தில் இருந்து நாம் இன்றைக்கு எவ்வளவு வரி பகிர்வாக நாம் அவர்களுக்கு தருகிறோம் என்கின்ற ஒரு புள்ளி விவரத்தை மாத்திரம் உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். Tamilnadu டிலே நாம் பெறக்கூடிய வரியிலிருந்து ஒன்றிய அரசிற்கு நாம் கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? ஆறரை லட்சம் கோடி ரூபாய். எவ்வளவு? ஆறரை லட்சம் கோடி ரூபாய் Tamilnadu இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு நாம் கொடுக்கிறோம். ஒன்றிய அரசிலிருந்து வரி பகிர்வாக நம்மிடத்தில் எவ்வளவு அவர்கள் நமக்கு தருகிறார்கள் தெரியுமா? வெறும் ரெண்டரை லட்சம் கோடி தருகிறார்கள். அவரிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. ஆனால் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த நிலைமை இருக்கிறதா என்றால் கேட்டால் இல்லை. பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தை ஒரு எடுத்துக்காட்டுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால், உத்தரப்பிரதேச மாநிலம் அவர்கள் வரியிலிருந்து அவர்கள் ஒன்றிய அரசிற்கு கொடுக்கக்கூடிய அந்த பகிர்வு எவ்வளவு என்று கேட்டால் ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் கோடி. நாம் எவ்வளவு கொடுக்கிறோம்? ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி. நமக்கு கிடைக்கிறது ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி. உத்தரப்பிரதேசம் கொடுப்பதோ ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் கோடியை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வரி பகிர்வாக மத்தியிலே இருந்து ஒன்றியத்திலிருந்து வரக்கூடிய அந்த பகிர்வு எவ்வளவு தெரியுமா? பதினோரு லட்சம் கோடி வருகிறது. எண்ணி பாருங்கள். அவங்க கொடுக்கிறது வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதனாயிரம், ஆனால் வருகிறது பதினோரு லட்சம் அவர்களுக்கு திருப்பி தருகிறார் என்று சொன்னால் இங்கேதான் இருக்கிறது. கலைஞர் அவர்கள் சொன்னாரே, ஆச்சாரியாரின் விபீஷண வேலை என்று. ஒரு கண்ணிலே சுண்ணாம்பையும் ஒரு கண்ணிலே வெண்ணையும் வைக்கக்கூடிய ஒன்றிய அரசனுடைய செயலுக்கு இது நல்ல எடுத்துக்காட்டு. நான் இன்னும் புரியக்கூடிய அளவில் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஒரு ரூபாய் அவர்களுக்கு தருகிறீர்கள் என்று சொன்னால் ஒன்றிய அரசு உங்களுக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய அந்த வரி பகிர்வு என்பது இருபத்தி ஒன்பது காசு. நம்ம ஒரு ரூபா கொடுக்கிறோம், ஆனால் நமக்கு திருப்பி கொடுக்கிறது வெறும் இருபத்தொன்பது காசு என்று சொன்னால் இங்கே தான் நாம் சொல்கிறோம், நிதி பகிர்விலே Tamilnadu தொடர்ந்து அவர்களாலே வஞ்சிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. நிதிக்குழுவை எடுத்துக்கொள்ளுங்கள். நிதிக்குழுன்னு ஒன்று வச்சிங்கனாலே, பினான்ஸ் கமிஷன் சொன்னாலே ஒவ்வொரு வருஷத்துக்கும் நமக்கு உயர்த்தி கொடுக்க வேண்டும். நாம் இன்னைக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்க முடிகிறது என்று கேட்டால் அஞ்சு வருஷம் கேட்டு அந்த பொருளை நாம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்க வேண்டியிருக்கிறது. இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் வருகிறது. ஆனால் பனிரெண்டாவது நிதிக்குழுவிலே நமக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதிக்கான சதவீதத்தை பார்த்து என்று சொன்னால் ஐந்து சதவீதம். ஆனால் பதினைந்தாவது நிதிக்குழு அது வருகிற போது நமக்கு ஐந்து சதவீதம் என்பது நமக்கு பத்து சதவீதமாக இருக்கலாம், எட்டு சதவீதமாக இருக்கலாம். ஆனால் ஐந்து சதவீதம் Tamilnadu டை பொறுத்த மட்டிலே நான்கு சதவீதமாக குறைக்கிறது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் தொகையிலே Tamilnadu க்கு ஆறு சதவீதம் இருக்கிறது என்று சொன்னால் நாம் பெறக்கூடிய நிதிக்குழுவின் மூலமாக நாம் பெறக்கூடிய பணம் வெறும் நாலு சதவீதமாக இருக்கின்ற சொன்னால் தோழர்களே, இதுதான் மத்திய அரசு ஒன்றிய அரசு நம்மை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக நான் உங்களிடத்தில் சொல்லுவேன். இது மாத்திரமல்ல, நான் நேரத்தை நெகு நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை மாத்திரம் நான் உங்களிடத்தில் சுட்டிக்காட்டுவது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். எத்தனையோ திட்டங்கள், அந்த திட்டங்களுக்கெல்லாம் நிதி ஒதுக்கக்கூடிய ஒன்றிய அரசு நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். சென்னையிலே இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டம் ஒரு மிகப்பெரிய திட்டம். அந்த திட்டத்தை Tamilnadu அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து நடத்தக்கூடிய திட்டம். நாம் ஐம்பது சதவீதம், அவர்கள் ஐம்பது சதவீதம் அதற்கு பணம் செலுத்த வேண்டும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய உடன்படிக்கை. ஆனால் ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு மாத்திரம் நான் ஒரு சின்ன புள்ளி விவரத்தை மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். மகாராஷ்டிரா மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்கு ஒன்றிய அரசு இதுவரை எத்தனை கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது தெரியுமா? இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் தந்திருக்கிறது. அதே போல கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு எவ்வளவு பணம் தந்திருக்கிறது தெரியுமா? பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தந்திருக்கிறது. டெல்லி ஹைரா ஹரியானாவிலே யூபியும் சேர்த்து எவ்வளவு தந்திருக்கிறது தெரியுமா? பதிமூவாயிரம் கோடி ரூபாய் தந்திருக்கிறது. குஜராத்திற்கு பதிமூவாயிரம் கோடி ரூபாய் தந்திருக்கிறது. ஆனால் தோழர்களே, தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு தந்திருக்கிறார்கள் தெரியுமா? இதுவரை அவர்கள் கொடுத்திருப்பது வெறும் மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய். உத்தரப்பிரதேசத்திற்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள்? மகாராஷ்டிராவிற்கு இருபத்தெட்டாயிரம் கோடி தருகிறார்கள். குஜராத்திற்கு பதிமூவாயிரம் கோடி தருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு வெறும் மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் தருகிறார் என்று சொன்னால், இங்கேதான் நம்முடைய நிதி சுயாட்சியிலே ஒன்றிய அரசு நம்மை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறது என்பதை நான் உங்களுக்கு கடமை கடமையோடு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் என் உரையை நேரத்தின் அருமையை குறித்து நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒரு பகுதியிலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கீடுகள், நிதி பகிர்வுகள் தமிழ்நாட்டுக்கு வரவில்லை என்று சொன்னால், அண்மையிலே ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வந்தது. தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னை வெள்ளத்திலே மூழ்கியது. தென் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி வெள்ளத்திலே மூழ்கியது. இந்த வெள்ளத்திற்கான நிவாரணங்களை வழங்குங்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தினார்கள். இரண்டு ஒன்றிய அமைச்சர்கள் அன்றைக்கு வந்தார்கள். இரண்டு முறை ஒன்றிய குழு வந்து பார்வையிட்டது. முதலமைச்சர் அவர்கள் பிரதமரிடத்திலே முறையிட்டார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் தலைமையிலே எம்பிக்கள், அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாம் கொண்டு சென்று உள்துறை அமைச்சரை பார்த்திருக்கிறார்கள். நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் வரை ஒரு பைசா இன்னும் நமக்கு வரவில்லை. நாம் அவரிடத்தில் கேட்டோம், பெர்மனன்ட் ரெஸ்டோரேஷன் ரெஸ்டரேஷன் முழுமையாக சீரமைப்பதற்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டோம். கிடையாது. சரி, டெம்பரவரியாவது கொடுங்கள், தற்காலிகமாவது கொடுங்கள், ஒரு பதினையாயிரம் கோடி கொடுங்கள். கிடையாது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், Tamilnadu அரசினுடைய சார்பிலே உடனடி நிவாரணமாக ஆறாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்கின்ற விகிதத்திலே நாங்கள் அளித்திருக்கிறோம், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம், குறைந்தபட்சம் அந்த ரெண்டாயிரம் கோடியையாவது கொடுங்கள் என்று கேட்டோம். ஆனால் அந்த ரெண்டாயிரம் கோடியை கூட கொடுக்கவில்லை. தோழர்களே, நான் ஒன்றை சொல்லி என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். பாரதத்தினுடைய கதையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மகாபாரத கதையிலே கண்ணன் தூது போகிறான். கௌரவர் சபையிலே போய் கேட்கிறான், பாண்டவர்களுடைய அஞ்ஞாதவாதம் முடிந்துவிட்டது, பாண்டவர்களுக்கு நியாயமாக செலுத்துக்கு தர வேண்டிய நாட்டை திருப்பிக் கொடுங்கள் என்று கேட்டார்கள். நாடாவது ஒன்றாவது கிடையாது என்று சொன்னார்கள். அப்படியானால் பாதி ராஜ்யமாவது கொடுங்கள் என்று கேட்டார்கள். முடியாது என்று சொன்னார்கள். சரி, அதுவும் வேண்டாம், ஐந்தே ஐந்து கிராமங்கள் அதை மாத்திரமாவது கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஊசி முனை இருக்கக்கூடிய இடம் கூட உங்களுக்கு கிடையாது என்று சொன்னார்கள். பாரத போர் மூண்டது. பாரத போரினுடைய முடிவு நாடு அறிந்தது. குருஷேத்திர போரிலே எப்படி கௌரவர்கள் தோற்கடிக்கப்பட்டு உங்களுக்கு ஒன்றும் கிடையாது என்று ஒதுக்கப்பட்ட பாண்டவர்கள் வெற்றி கொடியினை நாட்டினார்களோ, அதை போல ஒவ்வொரு முறையும் டெல்லி ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசிலே நம்முடைய முறையீடுகள் ஒவ்வொரு முறையும் எழுப்பப்படுகிற போது அவை புறந்தள்ளப்பட்டு கொண்டிருப்பதை இந்த நாட்டு மக்கள் நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் பாரத போர்க்களமாக அமையும். அந்த போர்க்களத்திலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எழுப்பக்கூடிய அந்த வெற்றி நாதம், சங்கநாதம் கண்ணனுடைய கையிலே இருக்கக்கூடிய பாஞ்சஜன்யமாக அது ஒலிக்கும். தம்பி உதயநிதியினுடைய கையிலே இருக்கக்கூடிய காண்டிபமாக அது வீறு கொண்டு எழும். அந்த வீறு கொண்டு எழக்கூடிய எழுச்சி வரக்கூடிய தேர்தலிலே நாற்பது இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி கொடி நாட்டும் நாட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.